வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு மனைவி வழி பிரச்சனை ஏற்படுமா? அதாவது எல்லோருமே மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் திருமணம் செய்கிறோம். ஆனாலும் கூட சில காரணங்களால் சில நாட்களுக்கு பிறகோ சில வருடங்களுக்கு பிறகோ என்ன ஆகுதுன்னா, ஒரு சில ஆண்கள் வந்து சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதாவது எனக்கு வந்து பிஃபோர் மேரேஜ் ரொம்ப நிம்மதியான ப்ளசண்ட்டான ஒரு லைஃப் இருந்ததுங்க. பட் ஆஃப்டர் மேரேஜ் வந்து எனக்கு ரொம்ப பேர்டனாக இருக்குது. மனைவி வழி வந்து எது எடுத்தாலுமே ப்ராப்ளம் தான். அவங்க வந்து என்னை ரொம்ப குறை சொல்கிறாங்க, அல்லது என் ஃபேமிலி கூட வந்து கொஞ்சம் அட்டாச்சாக இல்லாமல் இருக்காங்க, அல்லது அவங்க ஃபேமிலி மூலமாக எங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது. இது மாதிரியெல்லாம் விஷயங்கள் வந்து நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு வந்து என்ன காரணம், அதுக்கு வந்து நம்ம ஜாதகம் மூலமாக அறிந்து கொள்ள முடியுமானா கண்டிப்பாக முடியுங்க. அதாவது நம்மளோட காணொளிகளை நான் பல தடவை குறிப்பிட்டது போல் கலத்திரஸ்தானம் இல்லைங்களா? கலத்திரஸ்தானம் ரொம்ப அதிமுக்கியமாக நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த கலத்திர ஸ்தானாதிபதியை எடுத்துக்கணுங்க. ஏழாம் இடத்து அதிபதி, லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்து அதிபதி அவர் வந்து ஆறாம் வீட்டில் இருந்துக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஆறாம் வீட்டில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக மனைவி வழி வந்து வம்பு, வழக்கு, கடன் இந்த மூன்றுமே உருவாகுங்க. அதாவது மனைவி வந்து யாராவது ஒருத்தர்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து கணவருக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு நட்பு ரீதியாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நல்ல ஒரு உறவு முறையில் இருப்பாங்க. பட் இவங்க வந்து பகைச்சிக்கிட்டதுனால அவரும் அவங்கக்கிட்ட பேச முடியாத ஒரு நிலை வந்து வந்துடும். ஸோ அது இல்லாமல் நிறைய அது சார்ந்து இப்போ சப்போஸ் அவரே விரும்பி பேசினாலும் மனைவி வந்து அதுக்கு எகெயின்ஸ்டாக இல்லை இந்த மாதிரி பிரச்சனை வந்து எனக்குன்னா உங்களுக்கு இல்லையாதுங்கிற மாதிரி அவரை கண்ட்ரோல் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். அதே போல் கடன் மனைவியால் அல்லது மனைவி மூலமாக அப்படி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். மனைவியோட உறவு நிலைகளால் இப்படியெல்லாம் அவங்க சார்ந்து வந்து கடன் ஏற்படுறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். அதே போல் வழக்கு, court case, police station, so இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மனைவியினுடைய செயல்களை செயல்களால் வந்ததுங்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கலத்திரஸ்தானாதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஏற்படும். அப்போ இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அந்த கணவருக்கு வந்து ஒரு பேர்டனாக தான் அமையும் இல்லைங்களா? ஒன்று போனால் ஒன்று, இது சார்ந்த பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது, அந்த மாதிரி ஒரு கண்டிஷன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதே ஏழாம் இடத்த அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக அப்பொழுதுமே என்ன ஆகும்னா கண்டிப்பாக கணவருக்கு வந்து தேவையில்லாத விரய செலவுகள் அப்படிங்கிறது உருவாகும். போல் ஆறாம் வீடு போலவே எட்டாம் வீட்டில் இருந்தாங்கனாலும் கலத்திரஸ்தானாதிபதி இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக மனைவி மூலமாக மருத்துவ செலவுகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா பனிரெண்டாம் வீடு. ஸோ இந்த பனிரெண்டாம் வீட்டில் போய் கலத்திரஸ்தானாதிபதி இருந்தாருனாலும் வீண் விரய செலவு அப்படிங்கிறது, அதே போல் மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது, மனைவி வழியில் வந்து நிறைய ஒரு மனக்கசப்புகள் மனத்தாக்கல்கள் இருக்கிறது.
உறவு நிலையில் வந்து கொஞ்சம் இந்த கட்டில் இன்பம் வந்து தடைப்படுறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. ஸோ வந்து என்னென்னா, பொதுவாக ஏழாம் இடத்து அதிபதி வந்து ஆறாம் வீட்டிலேயோ எட்டாம் வீட்டிலேயோ பன்னிரெண்டாம் வீட்டிலேயோ இல்லாமல் இருப்பது என்பது தான் சிறப்பு. அப்படி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தான் நான் பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணேன், கட்ட பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணேன், எல்லாம் முறைப்படி தான் செஞ்சேன் அப்படின்னாலும் கூட லைஃப் வந்து நிறைய டிஃபிகல்ட்டிஸ் நிறைஞ்சதாகவும் ரொம்ப மனக்கசப்புகளோட வாழ்க்கையை வந்து கடந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்து அந்த கணவருக்கு உருவாகும் என்பது தான் உண்மை. ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.